Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அதுவும் 10-15 நிமிஷத்துலேயே நல்லா செம்மையான ஒரு hair dye எடுத்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை அப்ளை பண்ண ஒரே முறையில் உங்கள் hair எல்லாமே சுத்தமாக வெள்ளை முடி எல்லாமே வந்து கருப்பாயிரும். செம்மையாக இன்றைக்கி லைவாக ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கனாவே தெரியும். இதை நீங்கள் கையில் தொட்டுட்டு கையை அலசுனா கூட போகாது, அந்தளவுக்கு அது மை மாதிரி பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த hair dye வந்து நம்ம என்ன பொருளை வச்சு எவ்வளோ ஹெர்பலாக வந்து நம்ம செஞ்சுருக்கோம், எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே இன்றைக்கி வந்து நம்ம லைவாக இன்றைக்கி ரிசல்ட் பார்க்க போகிறோம். செம்பட்டையான முடியை இப்போ பார்த்துருப்பீங்க முன்னாடி, அந்த மாதிரி முடியை வந்து நல்லா வந்து பிளாக் ஆகிறத நம்ம லைவாகவே இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பாருங்கள், நான் முடி வந்து இன்றைக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு முன்னாடியே. இது வந்து எந்த அளவுக்கு வந்து செம்பட்டை வெள்ளை முடியெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, உச்சந்தலையில் அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. எனக்கு லாங் ஹேர்லாம் இருக்காது, இந்த மாதிரி உச்சந்தலையில் மட்டும்தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த hair dye வந்து போட்ட உடனே நல்லா பிளாக் ஆகுது. இப்போது இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த முடியை வந்து எப்படி கருப்பு ஆயிருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி லைவாக பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் அந்த முடி வந்து எந்த அளவுக்கு கருமையாக மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பின் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேச்சுரலான ஒரு black hair dye தான் இது. ரொம்ப ஒரு முக்கியமான ஹெர்பலான பொடிகளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கிற முடியை இன்றைக்கி நம்ம கருப்பு பண்ணிடலாம். அது ஒரே முறையில் வந்து எந்த அளவுக்கு கருப்பாகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன hair dye அப்படின்ட்டு பார்த்துடலாம்.
இப்போ செம்பட்டையாக இருந்தது இந்த மாதிரி வந்து கருப்பாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பராகவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. சரி, இப்போ வாங்க இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? எப்படி ரெட் கலராகவும் வெள்ளை கலராகவும் இருந்தது, செம்மையாக ஒரே தடவையில் வந்து நல்லா கருப்பாயிருக்கு. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலையை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான நல்லா லைவாகவே நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. நல்லா சிகப்பு கலரில் செம்பட்டு கலரில் இருக்கிற முடியை நல்லா கருப்பாக உடனே வந்து மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக கருவேப்பிலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் கருவேப்பிலையை நீங்கள் பயன்படுத்தி போடுறப்போ நல்ல முடி வந்து ஒரே முறையில் நம்மளுக்கு நல்லா கருப்பாகும். இப்போ அதை நம்ம எப்படி எந்த அளவுக்கு கருப்பாகுது அப்படின்னு இந்த வீடியோவில் இந்த தடவை லைவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி வந்து கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்து இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக சேர்க்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதுவும் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் அப்படிங்கிறது நிறையா பேர் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். கருப்பு எள் இருக்கு இல்லையா, அதே சைஸில் இருக்கும். இது வந்து கருஞ்சீரகம். இது நாட்டு மருந்து கடையில், ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும், வாங்கிக்கலாம். இது கூடவே அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. இது வந்து நம்ம தலைக்கு நம்மளுக்கு வந்து இலையாக கிடைக்கலைங்க, அதனால் நான் வந்து பொடியாக யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இலையாக கிடச்சிச்சு அப்படின்னா இந்த கருவேப்பிலையோட நீங்கள் அந்த கரிசலாங்கண்ணி இலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லி கேளுங்க. நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வாங்கிக்கலாம். இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது நல்லா வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கருவேப்பிலை நம்ம போட்ட எல்லா பொருள்களுமே நல்லா ஒரு சூப்பராக ஒரு தூள் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்துடும். வெந்தயம், கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி பொடி, கருவேப்பிலை, இந்த நாளையும் நல்லா இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு நல்லா பொடி பண்ணிடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு பொடி பண்ண முடியுமோ பொடி பண்ணுங்கள். அதே மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி வெறும் இதில் போட்டு நீங்கள் சுற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பொடி கிடச்சிரும். சரி, இப்போ வாங்க hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த கருவேப்பிலை, இந்த பொடி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி கூட இதில் சேர்த்துக்கோங்க.
இது நல்லா வந்து கொதிக்க ரெடியாக ரெடியாக பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாகுங்க. ஏன்னா நம்ம இதில் கருஞ்சீரகம் அதிகமாக சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையும் கரிசலாங்கண்ணியும் சேர்த்ததுனால இந்த இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திக்காக நல்லா ஒரு கருப்பு கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து இப்போ கொதிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருள் வந்து சேர்க்க போகிறோங்க. தலையில் உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பொருளை வந்து நீங்கள் எல்லா இதுலேயுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொதி வருது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆளி விதைன்னு சொல்லுவோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நீங்கள் வந்து தண்ணியில் போடுறப்ப நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஒரு ஜெல்லு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஜெல்லை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் வந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரை தடுக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முடி வந்து கிடுகிடுன்னு ஒரு 30 நாளில் நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. இது 2 டீஸ்பூன் வந்து இதில் நான் சேர்த்துக்க போகிறேன் இன்றைக்கி. இது மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஜெல் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறப்பவே இதை வடிகட்டிடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆறிடுச்சு அப்படின்னா வடிகட்ட முடியாது. அதுதான் இதில் மெயின் வந்து இது. இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து கண்டிப்பாக ஆளி விதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. முடி வந்து டோட்டல் வந்து கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சியை ரொம்ப சூப்பராக கொடுக்கும் நம்மளுக்கு. இது நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜெல்லு பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். இது கூட நல்லா முக்கியமான பொருள் வந்து டீத்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து கலந்து விட்டுருங்க. நிறையா பேர் சொல்லுவீங்க இத்தனை இன்க்ரீடியன்ஸ் ஆக்கா அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரே முறையில் வந்து கருப்பாகும். மந்த்லி 1 மந்த் வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து நல்லா நீடிக்கும். இதை பவர்ஃபுல்லான பொருளாக நம்ம வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதனால் வந்து ஒரு நாளைக்கு வாரத்தில் டைம் இருக்கிறப்போ டைம் எடுத்து இப்போ நான் சொன்ன பக்குவத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு லைவாகவே நான் முடி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நான் காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொதிக்க கொதிக்க அந்த கருஞ்சீரகத்தோட கலர் வந்து பாருங்கள் எப்படி மாறுது அப்படின்ட்டு. நல்லா வந்து ஆளி விதை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஜெல்லாக கிடைக்கும் நம்மளுக்கு. இது மொத்தமாக நம்ம கொதித்து தலைக்கு வந்து அப்ளை பண்ணுறப்பவும் நல்லா ஷாம்பு மாதிரி நல்லா திக்காக இருக்குங்க. இதை நல்லா இன்னுமே 5 நிமிஷம் வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்ம அந்த ஜெல் எடுக்கிறதுக்கு. இப்படி எடுத்தோம் அப்படின்னா அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுகிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த கண்டிஷன் வர்றப்போ நம்ம எடுத்துடலாம்.
அப்போ தான் வந்து அந்த போட்டிருக்கிற பொருளோட ஜூஸ் எல்லாமே நல்லா இந்த கருவேப்பிலை வந்து நிறையா பேர் கேட்கல, அப்படியே போடலாம். அப்படியே போட்டிங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும் அதோட சாறு வந்து கிடைக்கிறதுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அடித்து போட்டிங்க அப்படின்னா குயிக்காக நம்மளுக்கு அதோட சத்துக்கள் எல்லாமே சீக்கிரமாக அந்த தண்ணியில் வந்து ஜூஸாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணாலும் நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கரு கருன்னு கலரில் மாறிட்டே வருது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஜெல்லு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு ஒரு சல்லடை வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இறக்குனதே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃபில்ட்ரு ஆகாது. அதனால் கண்டிப்பாக ஆறட்டும் அப்படின்னு வச்சிடாதீங்க. பாருங்கள், எடுத்தாச்சு. நம்ம அப்படியே அதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இதில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இந்த ஆளி விதை போட்டுக்கிறதுனால நல்லா ஜெல்லு மாதிரி தான் கிடைக்குங்க. பாருங்கள் எப்படி ஒழுகுது அப்படின்ட்டு. கடகடன் தண்ணி மாதிரியெல்லாம் வராது. சூடாக இருக்கலையே நீங்கள் அந்த பிழிஞ்சு எடுத்தால் தான். துணி இருந்துச்சுன்னா துணியில் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜூஸ் கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் வைக்கிறோமா, ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு தான் வரும். அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த தொக்கு மட்டும் நம்மளுக்கு எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து இதெல்லாம் கிடச்சிரும் நம்மளுக்கு. வள வளன்னு இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணி மட்டும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஜூஸ் வந்து ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்காது நம்மளுக்கு. பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். இது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த அரிசி கழிஞ்சு நம்ம அந்த வடிகட்டுறோம் இல்லையா, வடிகஞ்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு இது வந்துடும். ஷாம்பு மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த இதையை நீங்கள் அப்படியே என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்க்க போகிறோம். இப்போ இத்தனை இன்க்ரீடியன்ஸ் அதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதில் இன்னுமே நல்லா உடனே கருப்பாகிறதுக்கு நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் அவரி இலை பொடி, இண்டிகோ பவுடருன்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம வந்து அவரி இலைன்னு சொல்கிறோம். நிறையா பேர் கேட்குறீங்க, இண்டிகோ பவுடர்னால் என்னக்கா, அவரி இலைன்னா என்னக்கா? ரெண்டுமே ஒன்று தான். அவரி இலைங்கிறது வந்து இண்டிகோ பவுட்ரு, இண்டிகோ பவுட்ருங்கிறது அவரி இலை. இது வந்து 2 ஸ்பூன் அளவு, 3 டீஸ்பூன் அளவு உங்கள் முடிக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு முடிக்கு தேவையோ அந்த அளவு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க என்னோடய முடிக்கு தகுந்த மாதிரி.
கண்டிப்பாக அவரி இலை பொடி நல்லா பிராண்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கலரும் கரெக்டாக வந்து கிடைக்கும். தலைக்கு அப்ளை பண்ணுற கண்டிஷனுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ஜெல் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதிகமாக கொஞ்சம் அவரி இலை பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் அவரி இலை பொடி வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் சேர்க்குறப்போ அரிப்புத்தன்மை, அலர்ஜி எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு வந்து தலைக்கு வந்து ஆகாது. நல்ல ஒரு சூப்பரான கருப்பு கொடுக்குறது இல்லாமல் மாதம் வரைக்கும் நல்ல கலர் உங்களுக்கு நீடிக்கும். முடியே வளராது, இளநரை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டு. சூடாக இருக்கிறப்பவே இந்த அவரி இலை பொடியை உள்ளே சேர்த்துருங்க. அப்போது அந்த ஹீட்டில் வந்து அந்த அவரி இலை கொஞ்சம் வெந்துடும். ஒரு 3 டீஸ்பூன் வந்து அரை டம்ளருக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவும் வந்து தண்ணி மாதிரி இருந்தாலும் முடியில் வந்து போட்டிங்க அப்படின்னா வந்து ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கெட்டி ஆயிடுச்சா. இது வந்து நீங்கள் இந்த செம்பருத்தி இலையை அரைச்சா ஷாம்பு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஆளி விதையோட ஜெல்லு வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை இப்போ வந்து நம்ம ஒரு 15 நிமிஷம் வந்து இதை நல்லா டைட்டாக போட்டு நம்ம மூடி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எல்லா வீட்லேயுமே இந்த கவர் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி காற்று போகாமல் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் நம்ம இப்படியே இருக்கட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலையில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி முடியல நம்ம அப்ளை பண்ணி எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி ரிசல்ட் பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து க்ரீன் கலரில் வந்து கலந்து வச்சோம். இப்போது அந்த அவரி இலை பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கலர் வந்து மாறிடுச்சு பார்த்திங்களா.
நம்ம எந்த அளவுக்கு போட்டது இப்போ எந்த அளவுக்கு மை மாதிரி வந்து கலர் மாறிடுச்சு. ஒரு 15 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே கலர் மாறிடும். இது உடனே இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். கையில் வச்ச செகண்டில் நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ப்ரஷ்ஷு அப்படி இல்லைன்னா கவர் ஏதாவது போட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கையில் வந்து ரொம்பவுமே கருப்பு பிடிச்சிக்கும். இப்போ வாங்க தலைக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த hair dye கருப்பாக பிடிக்கும் கையே. அதனால் வந்து இந்த மாதிரி கவர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி செம்பட்டையாக இருக்கிறது, இள நிறையா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற முடியை எப்படி நம்ம கலர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டை, கை வந்து டிஸ்டர்பாக இருக்கும் போல் நான் கையிலே உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன்னா கருப்பு கண்டிப்பாக பிடிக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய முடி இருக்கோ அங்கே தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எல்லா பக்கமே நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பிடிச்சிக்கும். இந்த அளவு வந்து கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்பவும் தண்ணி மாதிரி போட்டிங்கன்னா கீழே ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து மெதுவாக அப்படியே பிரிச்சுக்கோங்க முடியை. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து, நான் கொஞ்சம் லைட்டாக ஆயில் வச்சுட்டேன். நீங்கள் ஆயில் இல்லாமல் அழுக்கு இல்லாமல் முடியல ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண மாதிரி இருந்தால் அழுக்கு இல்லாமல் போடுங்க. போட்டு நீங்கள் வெறும் தண்ணியில் வந்து அலசுங்க. எங்களுக்கு இல்லை கொஞ்சம் இதாக இருக்குது, ரிஸ்க்காக இருக்குது, ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒன்று பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ வந்து ட்ரையாக இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கில்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிரித்தோம்னா முடி கரெக்டாக வரும். இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 டீஸ்பூன் வந்து அவரி இலை பொடி போட்டு நம்ம அந்த ஜெல்லில் கலக்குறீங்க. பாருங்கள், கை ஒரு 2 செகண்டில் வந்து சோப் போட்டு கழுவிடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி சொட்டு இல்லாமல் ஒவ்வொரு ஸ்பாட்டாக எடுத்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டிருக்கேன் இந்த மாதிரி. ஏன்னா எனக்கு இந்த முன்னாடி உச்சந்தல்ல இந்த சைடெலாம் இருக்கிறனால நெத்திலெல்லாம் அங்கே பாருங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் கரெக்டாக 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா தலையில் வந்து நல்லா கருப்பாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அந்த ட்ரையாக இருக்கிறது தெரியாது. சப்போஸ் அப்படி இல்லை எங்களுக்கு எதுவும் பண்ணாதுன்னா நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசுங்க.
ஷாம்பு சோப்பெல்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கலர் நிற்காது, போயிடும். நீங்கள் 2 நாள் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா அவரியில் நல்லா சூப்பராக கலர் கொடுக்கும். ஒரு 2 நாளைக்கு வந்து சோப்பு ஷாம்புலாம் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம நாளைக்கு இப்போ நீங்கள் வந்து குளிச்சிட்றீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஆயில் வச்சுக்கோங்க தலையில். நல்லா ஆயில் வைக்க வைக்க ஒரு 2 நாள் ஆக கலர் வந்து நல்லா கொடுக்கும். அப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுக்கலாம். ஹெர்பல் ஷாம்பு சீவக்காய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 செகண்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணியும் இங்கே பாருங்கள் கை எந்த அளவுக்கு வந்து கருப்பாக பிடிச்சிருக்குன்ட்டு. இது என்ன ஆகும்னா லேட்டாக லேட்டாக நல்லா கருமையாயிரும். விரலில் வந்து போடுறப்ப முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைனா ப்ரஷ்ஷு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், குளிச்சுட்டு வந்தாச்சு, எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு. நல்லா வந்து செம்பட்டை கலரில் இருந்துச்சு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா மாறி இருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வந்து கலர் கொடுத்துருக்கு. நிறையா பேர் வந்து அக்கா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் இப்போ இந்த வீடியோ பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளை பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டான பொடி வந்து யூஸ் பண்ணீங்க, ஒரிஜினல் அவுரி இலை பொடி வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கெமிக்கல் ஷாம்பு சோப்பு எதுவும் போடாதீங்க. போடாமல் குளிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கருப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.